வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா news twenty four into seven அப்படிங்கிற ஒரு செய்தி சேனல் தான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, எங்கள் சமத்துவ மக்கள் கட்சியை பற்றி ஒரு செய்தி போட்டிருந்தீங்க. தலைவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க, இப்போ ஏடிஎம்கே வந்து ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தை முடிச்சிருக்காங்க, பாஜக வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து ஒரு கேவலமாக நகைச்சுவையாக கிண்டல் பண்ணி மூணு பேர் உட்காந்துக்கிட்டு பெரிய பத்திரிகையாளர் பிடுங்கி மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசியிருக்கீங்க. ஒரு கேமரா ரெண்டு பேர் உட்காந்தா பெரிய பத்திரிகையாளரா நீங்கள்? ஏண்டா நடுநிலையான சொல்லிக்கிட்டு தெரிய வெக்கமா இல்லை? நடுநிலை நடுநிலையான செய்தியை போடுங்க. ஏன் சிறிய கட்சிகள்லாம் தேர்தலில் போட்டிடக்கூடாதா? எவனை மாதிரியும் காசு பிச்சை எடுத்து வசூல் பண்ணி கட்சி நடத்தலை. நாங்கள் தலைவரோட சொந்த உழைப்புல நடத்துகிறோம். பதினாறு வருஷம் கட்சி நடத்தி பதினேழாவது வருஷம் எத்தனையோ மக்கள் பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடி இருக்கோம். முதல் ஆளாக எவ்வளோ போராட்டங்களை தலைமையேற்று நடத்தியிருக்காரு எங்கள் தலைவர். இதெல்லாம் நாங்கள் விலக்கி சொல்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் போராட்டம் பண்ணாலோ நாங்கள் நல்ல விஷயங்கள் சொன்னாலோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்களே. ஏன்னா நீங்கள் செய்தி போட மாட்டீங்க. ஆளுங்கட்சி எந்த கட்சி இருக்கோ அதுக்கு சொம்பு தூக்குறது தான் உங்களுடைய வேலைகள்லாம். அந்த பத்திரிகைகள்லாம் ஒரு சில பத்திரிகைகள் மட்டும் தான் நேர்மையான செயல்படுது. அதுலேயும் இப்படி கேவலமான செய்திகளில் பார்க்கும்போது வெக்கமாக இருக்குது உண்மையாகவே. தயவு செய்து திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க. எங்கள் ஒவ்வொரு தொண்டர்கள் மூலம் திருத்தப்படுவீங்க. இனிமே எங்கள் கட்சியை பற்றி ஏதாவது பேசுகிறதா இருந்தால் வாயை ஒடுக்கி பேசுங்க, நல்லா இருக்காது. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் தலைவர் வேணாம், நாங்கள் சொல்கிறோம் என்னென்ன செஞ்சுருக்கோம் என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத சொல்கிறோம். எப்போதுமே எந்த செய்தி நாங்கள் நல்ல செய்தி சொன்னாலும் அதை போடவே மாட்டேங்கிறடா நீங்கள் தான். அது மதுரையில் ஒரு ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். மதுரையில் ஒரு மிகப்பெரிய மது ஒழிப்பு பிரச்சாரம் போ பொதுக்கூட்டத்தில் தலைவர் பேசுனாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்த சொன்னாங்க. இந்த பெவிக்கால் வந்து போதை வந்து பெவிக்காலை வச்சு கூட போதை பொருளை போதையாக பயன்படுத்துனாங்க. அதே நேரத்தில் வந்து எலெக்ஷனில் வந்து திருத்தங்கள் கொண்டு வர்றதுக்கு சொன்னாங்க. இராணுவத்தை வச்சு எலெக்ஷன் நடத்தணும், அர ஆசிரியர்களை வச்சு நடத்தக்கூடாது, அரசு அதிகாரிகளில் இருக்கவங்க தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. அந்த செய்திகளை எல்லாம் விட்டுவிட்டு தலைவர் அதில் சொன்னாங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தால் நூற்றி ஐம்பது வயசு கூட வாழலாம் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதானே? நல்ல ஆரோக்கியத்தை உடலை கட்டுப்பாடாக வச்சிருந்தா நூற்றி ஐம்பது வயசு கூட வாழலாம். உடனே சொல்லிட்டாரு, இந்த ரகசியத்தை சொன்னா சரத்குமார் வந்து முதலமைச்சராக நீங்கள் என்னை ஆக்குனீங்கன்னு நூற்றி ஐம்பது வருஷம் ஆகிற ரகசியத்தை சொல்கிறேன்டா. என்னடா உங்களுக்கு கேவலமான எச்ச ஊடகங்களா இருக்கீங்களே, வெக்கமா இல்லை? சுய சிந்தனை சுய புத்தின்னு எதுவும் இருக்காதா? நல்ல விஷயம் தானே சொன்னார். என்னைக்கு தான் நல்ல விஷயங்கள் சொல்கிறத வெளியில் போய் சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு யார் உங்களுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ கொடுக்குற காசுக்கு மேலே கூவாதீங்க. ஏன் நாங்கள்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடாதா? எத்தனையோ முறை தேர்தலில் ஆளுங்கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கு எங்கள் தலைவர் முதல் காரணமாக இருந்திருக்கார். தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தலைவருடைய பிரச்சாரத்துக்கு, அதிமுகவோட பிரச்சாரத்துக்கு நாங்கள் காரணமாக இருந்திருக்கோம். திமுகவோட பிரச்சாரத்துக்கு எங்கள் தலைவர் வெற்றிக்கு எங்கள் தலைவர் காரணமாக இருந்திருக்கார். இதை எங்களால் விலைக்கு சொல்ல முடியும்? நீங்கள் எந்த செய்தியுமே எங்கள் தலைவரை பற்றி, ஏன்னா அறிவு ஆற்றல் திறமை இருக்கவர் வளர்ந்து வந்துருவாருங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் தாண்டா நீங்களும் திடீரிய. எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்லுவார், நான் உங்களுடைய சகோதரர், உங்களிலேருந்து வந்தவன் தலைவர், பத்திரிகையாளர் வந்து நான் வந்திருக்கேன் இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் எங்கே கேட்க போறீங்க நீங்கள்? ஆ சொம்பு தூக்குங்க, வேணான்னு சொல்லலை, ஓவராக தூக்காதீங்க. சிறிய சிறிய கட்சிகள்னா ஜனநாயக நாட்டில் யார் வேணால் தேர்தலில் நிற்கலாம், மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. நீங்கள் ஏன் அதை பற்றி கேட்குறீங்க? நாங்கள் தேர்தலில் நிற்க போகிறோம், மக்கள் ஓட்டு போடுறாங்க போடாதல அப்படிங்க நாங்கள் அதை அனுபவிச்சுக்கிறோம். நீங்கள் அதை எங்களை சொல்ல தேவையே கிடையாது. நல்ல செய்திகளை போட முடிஞ்சால் போடுங்க, எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடிஞ்சால் தெரிவிங்க, இல்லைன்னா தெரிவிக்க வேணாம். இது போன்ற மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், தேவையில்லாத தகவல்களை எங்களை பற்றி விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ச தக்க பதிலடி எங்கள் தொண்டர்கள் மூலம் தரப்படும் அப்படிங்கிறத மட்டும் கடுமையான கண்டனத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நாங்கள் என்னென்ன அரசியல் கட்சி தேர்தல் நேரத்தில் அரசியலுக்கு வர்றோம்னு சொல்கிறீங்க, நாங்கள் என்னென்ன போராட்டங்கள் பண்ணியிருக்கோம், எவ்வளோ விஷயங்கள் மக்களுக்கு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் பட்டியல் போட்டு நானே விவாதம் பண்ணுறேன். என்னை போல சமத்துவ மக்கள் கட்சியில் இருக்க எல்லாருமே படித்த தொண்டர்கள். நாங்கள் உட்காந்து விவாதம் பண்ணுறாங்க, தலைவர் வேணாம், நாங்கள் சொல்கிறோம். பதில் சொல்ல உங்களால் முடியுமா? நாங்கள் சொல்கிறோம் என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்கோம், எவ்வளவு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருக்கோம்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுங்க. முதல்ல நல்லவங்க நேர்மையானவங்க அரசியலில் வந்தால் அவங்க ஆதரவு தெரிவிங்க. தெரிவிக்க முடியல அமைதியாக இருங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து கீழ்த்தரமான வேலைகளை ஒரு மூணு பேர் பத்திரிகையாளருங்கிற உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. முதல்ல ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க கற்றுக்குங்க. ஃபோன் எதுக்குடா வச்சிருக்கிய? ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கிறது கிடையாது. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நாங்கள்லாம் வந்து எங்கள் தலைவருடைய கட்டுப்பட்டு இருந்துக்கிட்டு இருக்கோம், எதுவுமே பேசாமல். நாவடக்கம் வேணும் அப்படிங்கிறது யாரையுமே நாங்கள் வந்து இது வரைக்கும் அசிங்கமாக பேசுனது கிடையாது. பேச வச்சிடாதீங்க, தயவு செய்து பேச வச்சிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.